வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்மோட மாடி தோட்டத்தில் சில செடிகள் புதுசாக பூக்கள் வச்சுருக்குதுங்க. அதே மாதிரி சில செடிகள் மொட்டுகள் வைக்க ஆரம்பிச்சிருக்குது. அதெல்லாம் என்ன செடிகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இங்கே இன்னைக்கு நல்ல மழை விழுந்துட்டு இருக்குதுங்க. நல்ல மழையில் பாருங்கள், அடீனியம் பூக்கள் வந்து எப்படி கவுந்துருக்குது அப்படின்னு சொல்லி. இந்த ரெண்டு நாள் வந்து நல்லா தொடர்ந்து மழை இருக்குதுங்க. இந்த வாரத்தில் இது மூணாவது நாள் நமக்கு நல்ல மழை வருது. பாருங்கள், நல்ல ஃபுல் ப்ளூமில் இருந்த செடிகள் தான் மழையினால் இந்த பூக்கள் வந்து இந்த அளவுக்கு கவுந்துருக்குது பாருங்கள். சரிங்க, நம்மளோட புதிய செடிகள் என்னெல்லாம் பூக்கள் வச்சுருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த செடி பாருங்கள், நம்மளோட Chinese violet தாங்க. இது கூட நான் வந்து வாங்கி ஒரு ரெண்டு மாதம் கிட்ட ஆயிடுச்சு. இந்த செடி நான் வாங்கி நட்டு வச்சுருக்கிறேன். இதில் இதில் வந்து ஒரு ரெண்டு செடிகள் வந்து நான் ஒன்றா நட்டு வச்சுருக்கிறேங்க. ரொம்ப அழகாக பூக்கள் வச்சுருக்குது பாருங்கள். இந்த வயலட் கலர் பூக்களுக்காகவே நான் இந்த செடி வந்து வாங்கியிருக்கிறேங்க. கிளைகள்லாம் நிறைய வச்சு நல்லாவே வருது. நான் ஆரம்பத்தில் இது உள்ளேயே தாங்க வச்சுருந்தேன், எப்படி வருமோ அப்படின்னு சொல்லிட்டு. சரி வெளியில் வைக்கலான்னு எடுத்து வச்சப்போ வந்து நல்ல வெயிலில் வச்சுட்டேன். அதனால் வந்து நிறைய வந்து கருக ஆரம்பிச்சிருச்சு செடி முழுக்கவே. திரும்ப இப்போ நான் வந்து ஒரு பத்து நாள் தாங்க உள்ளே எடுத்து வச்சுருக்கிறேன். ஆனால் இதை வந்து ஒரு மூணு மணி நேரத்துலேருந்து நாலு மணி நேரம் வெயிலில் வைக்கணுங்க. இதுக்கு வெயிலுமே நல்லா தேவை. பூக்களில் இந்த வயலட் கலர் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு பிடிச்ச கலராக தாங்க இருக்கும். எனக்குமே இது வந்து ரொம்பவே பிடிச்ச கலர் தான். இந்த கலரில் வந்து அடீனியம் பூ இருக்கணும்னு ஆசை, பார்க்கலாம் கிடைக்குமா அப்படின்ட்டு. இருக்குதுங்க, ஆனால் ரொம்ப ரேராக இருக்குது. நமக்கு வாய்ப்பு கிடைச்சா நிச்சயமாக வாங்கலாம். இந்த பூக்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. குட்டி குட்டி பூக்களாக தாங்க இருக்குது, ஆனால் ரொம்பவே அழகாக இருக்குது. இப்போது நிறைய மொட்டுகளுமே வைக்க ஆரம்பிச்சிருக்குதுங்க. இது வந்து ஃபுல் ப்ளூம் இருக்கிறப்போ நமக்கு பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். பார்க்கலாம், இன்னும் கொஞ்சம் நாளில் வந்து அது மாதிரி நிறைய பூக்கள் வைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நிறைய மொட்டுகளுமே இருக்குதுங்க. இது பக்கத்தில் இருக்கிறது பாருங்கள், இது வந்து கேசவர்த்தினி செடி தாங்க. இதோட இதோட பூ கூட பாருங்கள், ரொம்பவே அழகான ஒரு வயலட் கலர் தான். எனக்கு இந்த வயலட் கலர் பிடிக்கும் அப்படிங்கனால இந்த பூக்களுக்காகவே நான் இது வாங்கியிருக்கிறேன். இது வந்து ஒரு மூலிகை செடி தான். அந்த கேசவர்த்தினி இலை அப்படிங்கிறது வந்து தலைமுடிக்கு வந்து நல்லா கருப்பாக வர்றதுக்காக எண்ணெயில், தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி தேய்ப்பாங்க. நான் வந்து இதை இந்த பூக்களுக்காக தான் மெயினாக வாங்கியிருக்கிறேன். இதை வந்து பூ பூத்து வந்து இப்போ ஒரு வாரம் ஆயிடுச்சுங்க. பின்பக்கம்லாம் பாருங்கள் காஞ்சி வாட ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இது பூக்கள் பூத்த உடனே ரொம்பவே அழகாக இருந்தது. இது விதை வைக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. விதை வச்சதுன்னா நம்ம சேகரித்து நிறைய விதைகள் வந்து எடுக்கலாம்.
இது நான் எங்கள் ஊர் பக்கத்தில் உள்ள ஒரு நர்சரியில் தாங்க வாங்கினேன். வாங்கினதுக்கப்புறமா நட்டு வச்சதுக்கப்புறமா இதுதான் முதல் பூ அப்படிங்கிறதுனால இதையுமே உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. அடுத்ததாக இந்த பெட்டூனியா செடிகள் தாங்க நிறைய மொட்டுகள் வைக்க ஆரம்பிச்சிருக்குது. இப்போது நான் ஆரம்பத்தில் இந்த பெட்டூனியா நட்டப்போ நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. அதில் இந்த ஒரு பாட்டில் வந்து நான் அஞ்சு நாற்றுகள் வந்து வச்சுருந்தேன். நான் அப்போவே சொன்னேங்க, ஒரு ரெண்டு நாற்று நான் மாற்றி நட்டுலாம்னு நினைக்கிறேன்னு. அதே மாதிரி ரெண்டு நாற்றுகள் நான் எடுத்துட்டேங்க. இப்போ இதில் வந்து மூணு நாற்றுகள் தான் இருக்குது. இதில் இந்த ஒரு இப்போ நான் காமிக்கிறது முழுக்க ஒரே ஒரு செடி தாங்க. இது வந்து நம்ம அடினியம்க்கு எப்படி நுனி இலைகள் கிள்ளி விடுவோமோ அதே மாதிரி நுனி இலைகள் கிள்ளி விட்டதில் எந்த அளவுக்கு அழகாக வந்து கிளைகள் படர்ந்து ஒரு பத்து கிளைகள் வரை இருக்குதுங்க. அதுக்கு மேலேயே இருக்குன்னு நினைக்கிறேன். கீழேயுமே கிளைகள் இப்போ தழைச்சி வருது. இது முழுக்கவே நமக்கு மொட்டுகள் வச்சு பூக்கள் வைக்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். அதனால் பெட்டூனியா செடிகளை பொறுத்தவரை நம்ம ஒரு தொட்டிக்கு ஒரு செடி வைக்கிறதே ரொம்ப நல்லா வரும். பக்கத்தில் இந்த செடி கூட பாருங்கள், நிறைய கிளைகள் வச்சுருக்குது. இதுவுமே நுனி இலைகள் கிள்ளி இருக்கிறாங்க. இது இந்த இதுவரை நுனி இலைகள் கிள்ளலை. ஏன்னா இது ரொம்ப சின்ன நாத்தாக இருந்ததால் நான் கிள்ளலை. இனிமேல் இது கூட கிள்ளி விடலாம். இந்த அளவுக்கு உயரமாக வந்ததுக்கப்புறமா நுனி இலைகள் நம்ம கிள்ளி விட்டோம்னா இதுவுமே நிறைய கிளைகள் வச்சு வருங்க. இதில் பாருங்கள், நான் அதிலேருந்து எடுத்த ரெண்டு நாற்றுகளை இதுக்கு தான் நான் ரீபாட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் கூட மொட்டுகள் வச்சுருக்குது பாருங்கள். இது என்ன கலர் பூ வைக்கும் எதுவுமே தெரியாதுங்க. ஏன்னா நான் மிக்ஸ்டு கலர் தான் நான் வாங்கியிருக்கிறேன். அதனால் பூத்தா தான் நமக்கு தெரியும். இதில் பாருங்கள், நிறைய கிளைகள் வச்சு மொட்டுகளுமே வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், மொட்டுகள் வந்து கொஞ்சம் பெரிய மொட்டுகளாகவே வந்திருக்குது பாருங்கள். இன்னுமே ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே நமக்கு இது வந்து பூக்கள் வந்து வைக்க ஆரம்பிச்சிடுங்க, மலர ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன கலர் பூக்கள் வைக்கிது அப்படிங்கிறதெல்லாம் நான் கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி வீடியோவில் இந்த பூக்கள் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.